ஃபேன்சி காட்டன் சாரீங்கன்னா இது பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வந்துரும். நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் ஃபேன்சி காட்டன் சாரி. இந்த மாடல் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி, சிஃபான்லயே வித் ஜாலரோட வரும். இது பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துரும். அது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரி. இது முந்தி பாருங்க எவ்வளவு ரிச்சா இருக்கணும். இது பாத்தீங்கன்னா காதி காட்டன், காதி காட்டன்லயே பிரிண்ட் பாருங்க. இது பல்லாக்கு design. Banaras silk cotton saree. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு பேட்டர்னோட வந்துரும். இது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி, சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியோட வந்துரும். சாட்டின் கிளாத். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஜாலரோட வரும். Silk cotton saree, silk cotton சாரிலேயே பாத்தீங்கன்னா வித் ஜரியோட வரும். பிளவுஸ் முந்தி பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா வரும். இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. சாரி பாத்தீங்கன்னா பார்டர்ல எல்லாம் உங்களுக்கு கட் ஒர்க்கோட வந்துரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் வித் எம்ப்ராய்டிங்கோட வந்துரும். பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிஜிட்டல் ஃபேன்சி காட்டன் சாரி. இது பாத்தீங்கன்னா வித் ஜரியோட வரும். இதுல பாத்தீங்கன்னா சிஃபான் சாரிலேயே வந்து ஆஸ்தா சில்வர் ஜரி. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸோட வரும். இது பாத்தீங்கன்னா கிரேப் சில்க். இது டிசைன்ஸ் பாருங்க, லீஃப் டிசைன் வந்துரும். இதுல கலர் சார்ட் பாருங்க. பாத்தீங்கன்னா மணிப்புரி காட்டன் தான். மணிப்புரி காட்டன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா ஒர்க்கோட வரும். இது பாத்தீங்கன்னா லினன் சாரி. இது டிசைன் பாருங்க, ரிச் டிசைனா இருக்கு. ஃபேன்சி கிரேப் சில்க் சாரி. இது பாத்தீங்கன்னா டை அண்ட் டை டிசைனோட வந்துரும். இதுவும் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல செம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். இது குபேர பட்டு சில்க் சாரி. இது டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரியோட வந்துரும். இது டோலோ சில்க் சாரி. டோலோ சில்க்னாலே வித் ஜரி பார்டரோட வந்துரும். இதுலயும் லைக்ரா சாரி. இது பாத்தீங்கன்னா ரெகுலர் வேர் சாரி தான். டிசைன் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. குபேர சாஃப்ட் சில்க் சாரி டிஜிட்டல் பிரிண்டோட வந்துரும். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஒர்க்கோட வந்துரும். சில்க் காட்டன் சாரிலேயே வந்து சில்வர் ஜரியோட வந்துரும். இதுலயும் பாத்தீங்கன்னா டிசு சாரி. டிசு சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ரேஞ்ச் எல்லாமே டபுள் சைட் காட்டும். இது பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலயும் பல்லாக்கு டிசைன் வந்திருக்கும்.
என்னென்ன கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் crepe silk top, leggings pant, churidar, பாவாடை, நைட்டி எல்லாமே எடுப்பேன்.
ஓகேங்க, விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
விலையெல்லாம் பரவாயில்லைப்பா.
நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குது.
ஆ, சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குது.
குவாலிட்டிலாம் எப்படி இருக்குங்க?
குவாலிட்டியெல்லாம் நல்லாயிருக்கு.
ஓகே, ரெகுலராக வாங்கிட்டு இருக்கீங்களா?
நான் ரெகுலராக இருபத்தி நாலு வருஷமாக இந்த கடையில் தான் வாங்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரிங்க.
அத்துலியன் சில்க்.
ஓகே அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கடை பேருங்க?
நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ அத்துலியன் சில்க். நம்ம கடை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா ஈரோடு. ஈரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரன் கோயில் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்து கட்டு காமராஜர் வீதியில முதல் ரைட் கட்ல ரெண்டாவது பில்டிங்ல இருக்குங்க.
ஓகே, நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்க?
நம்ம கிட்ட கலெக்ஷன் பாத்தீங்கன்னா லேடிஸ் வேர் ஐட்டம் வந்து ஏ டு Z எல்லாமே வச்சிருக்குங்க. இன்னர்ஸ்ல இருந்து inskirt, top, legging, sarees, inskirt, nighty எல்லாமே இருக்குங்க நம்மகிட்ட.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலுங்களா?
நம்மளது ஹோல்சேல் மட்டும்தாங்க. அதே மாதிரி ஹோல்சேல்லே வந்து ஐயாயிரத்துக்கு எடுக்கணும் பத்தாயிரத்துக்கு எடுக்கணும்னு கிடை கட்டாயம் கிடையாதுங்க. நம்ம கிட்ட இந்த மாதிரி ஒரு பண்டல் எடுத்தீங்கனாலே போதும், ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. தீபாவளிங்கிறதுனால எல்லா கஸ்டமரையும் நம்மளால ஆன்லைன்லயே பாத்துட்டு இருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்தீங்கன்னா நம்ம வீடியோல காட்டாத கலெக்ஷன் கூட ஏ டு Z எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்து நம்ம கடையை விசிட் பண்ணுங்க.
ஓகே, கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் வாங்க. நம்ம ஸ்டார்டிங் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீங்கன்னா இது பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வரும். எல்லாமே கான்ட்ராஸ்டா வந்துரும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு ஸ்ரீ அத்துலியன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் ஃபேன்சி காட்டன் saree. இந்த மாடல் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. நம்ம காட்டுறது மட்டும் டிசைன்ஸ் இல்லைங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதனுடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஈரோடுல நீங்க சூரத் மார்க்கெட்டே போனாலும் இந்த பிரைஸுக்கு இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா மார்பிள் சிஃபான் சாரீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட வரும். இப்ப நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு டிசைன்ஸ்க்கு மேல இருக்கு. எல்லாத்தையும் வீடியோல காட்ட முடியாதுங்கனால சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி. சிஃபான்லயே வித் ஜாலரோட வரும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கலர்ஸ் இருக்கு. பன்னெண்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர் டார்க் கலர் மேட்சிங்ல வந்துரும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா லைட் கலர் டார்க் கலர் எல்லா கலர் மேட்சிங்குமே வந்துரும். இதனுடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரி. இது முந்தி பாருங்க எவ்வளவு ரிச்சா இருக்கணும். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கலர் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா பெஸ்டான கலரா இருக்கும். டிசைன் பாத்தீங்கன்னா எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. இப்ப சாம்பிள் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த ஒரு செட் மட்டுமே வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் பிராசோ. இது பாருங்க உங்களுக்கு காப்பர் ஜரியோட வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் வரும். எட்டுமே பாத்தீங்கன்னா டார்க் கலர் வரும். இது மத்த கடையில பாத்தீங்கன்னா முந்நூறு நானூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கடையில ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. அதே நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு பிளைன் பிளவுஸ் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டிசைன் பிளவுஸ் ஒர்க்கோட கொடுத்துருவாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா காதி காட்டன். காதி காட்டன்லயே பிரிண்ட் பாருங்க. இது பல்லாக்கு டிசைன். இந்த பல்லாக்கு டிசைன் பாத்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலே கிடைக்கும். நம்ம பாத்தீங்கன்னா காதி காட்டன்ல போட்டிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது டிசைன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த இருநூத்தி அஞ்சு ரூபாயில காதி காட்டன்ல நம்மளுக்கு இது மட்டும் டிசைன் இல்லைங்க, பெஸ்ட் டிசைன் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டிசைன் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதீங்க. பெஸ்ட் டிசைன்ல பெஸ்ட் பிரைஸ்ல ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க எந்த கடைக்கு போனாலும் கிடைக்காது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பனாரஸ் பட்டு சாரி. இது முந்தி பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். இப்ப காட்டுறது மட்டும் டிசைன்ஸ் இல்லைங்க, இதுலயே எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுங்க. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் பிராசோ சாரி தான். இது பார்டர் பாருங்க, ரிச் லுக்கா இருக்கும். இது பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூந்தி ஒர்க்கோட வந்துரும். இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வரும். நாலுமே பாத்தீங்கன்னா நல்லா டார்க் கலரா வரும். இந்த ரேஞ்சுக்கு யாருமே எங்கேயுமே கொடுக்க முடியாது. வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறதுங்களா ஜார்ஜெட் சாரி. ஜார்ஜெட்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ல லேஸ் வந்துரும். லேஸோட பாத்தீங்கன்னா வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்கன்னா தீபாவளிக்கு அத்துல்யன் சில்க்ல தான் லான்ச் பண்ணியிருக்கோம். இது மட்டும் டிசைன்ஸ் இல்ல, இதுலயும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன்னா லைலா சாரி. இது பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்சு ஒயிட் கலர்ல வந்துரும். சாரீஸ் கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் கலர் மேட்சிங் வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பனாரஸ் சில்க் காட்டன் சாரி. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு செக்குடு பேட்டர்னோட வந்துரும். பார்டர் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா இருக்கும். முந்தி பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். இதுல கலர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கலர்ஸ் இருக்கு. பத்துமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு டார்க்னு வந்துரும். இந்த மாதிரி டிசைன் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. அப்படியே கிடைச்சாலும் நம்ம இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காதுங்க. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்ரீ அத்துலின் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி. சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியோட வந்துரும், வித் ஜாலரோட வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்ல வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்ஸ் தான். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இருநூத்தி எழுபது, முந்நூறு, நானூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தீபாவளி ஆஃபர்ல பெஸ்ட் பிரைஸ்ல வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ஸ்ரீ அத்துலியன் சில்க்ல. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரி. இது பாத்தீங்கன்னா வித் ஜாலரோட வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட வந்துரும். இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நம்ம இப்ப சாம்பிள் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதுல எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல ஐநூறு ரூபாய் இல்லாம நீங்க வாங்க முடியாதுங்க. நம்ம ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் டிசைன்ஸ் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. கஸ்டமர் முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிங்கிறதுனால நேர்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுங்க. இப்படி வர முடியாத கஸ்டமருக்கு மட்டும் நாங்க ஆன்லைன்ல பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா லைக்ரா சாரிங்கன்னா லைக்ராலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட வரும். ஒயிட் ஸ்டோனு வித் ஜாலரோட வரும். இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குங்கன்னா நம்ம கிட்ட அதே மாதிரி மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது, செட் வைஸா தான் எடுக்கணும். அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீடியோல ஷோ பண்ணிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த கலர் சார்ட் மட்டுமே வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல நம்ம நம்பர் கொடுத்துருப்பாங்கன்னா இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம whatsapp நம்பருக்கு மெசேஜ் போட்டுட்டீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளியில பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா மால்குடி சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வித் பிளவுஸோட வந்துரும். இதுலயும் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்குங்கண்ணா. இப்ப வீடியோல பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம சாம்பிள் கலெக்ஷன் மட்டும்தான் காட்டியிருக்கோம். தீபாவளி கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்கு. மால்குடி சாரி மட்டும் இல்லைங்க, கிரேப் சில்க், பூனம் சாரின்னு நம்ம கிட்ட எல்லா வெரைட்டியுமே இருக்கு. இதனுடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சாட்டின் கிளாத். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஜாலரோட வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங்கோட வரும். இது பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வெளியே எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் இந்த பிரைஸுக்கு யாருனாலையும் கொடுக்க முடியாது. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா silk cotton saree. Silk cotton சாரிலேயே பாத்தீங்கன்னா வித் ஜரியோட வரும். பிளவுஸ் முந்தி பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட்டாவும் கொடுத்துருவாங்க. இந்த டிசைன்ஸ் பாருங்களேன், இன்னும் எங்கேயுமே லான்ச் ஆகலைங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டுட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா மத்த ஷாப்ல எல்லாம் நீங்க ரேட் கம்பேர் பண்ணலாம், நானூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது சாரி. பாத்தீங்கன்னா பார்டர்ல எல்லாம் உங்களுக்கு கட் ஒர்க்கோட வந்துரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் வித் எம்ப்ராய்டிங்கோட வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கலர்ஸ் இருக்கு. பன்னெண்டுமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்குன்னு இருக்கு. தீபாவளியில நியூ கலெக்ஷன் பார்க்கணும், நியூ அப்டேட் பார்க்கணும்னா ஸ்ரீ அத்துல்யன் சில்கை விசிட் பண்ணுங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்லயும் சரி எங்க போனீங்கனாலும் இந்த ரேஞ்சுக்கு கிடைக்காது. வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிசு சில்க் சாரி. இது பாத்தீங்கன்னா கலர்ஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு கலர்ஸ் இருக்கு. அஞ்சுமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு பிரைட் கலர்ஸ் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வரும். இதனுடைய பிரைஸ் இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபேன்சி சாரி. இது பாருங்க டிசைன்ஸ் எவ்வளவு ரிச்சா இருக்குன்னு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் பிளவுஸ் ஒர்க்கோட வந்துரும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாம் கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா பெஸ்ட் கலரா தான் இருக்கும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிஜிட்டல் ஃபேன்சி காட்டன் சாரி. இது பாத்தீங்கன்னா வித் ஜரியோட வரும். இதுல டிசைன்ஸ் பாருங்களேன் எவ்வளவு டிசைன்ஸ் இருக்குன்னு. எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிக்கான டிசைன் தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு பெஸ்ட் டிசைன்ல கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் பாருங்களேன், லைட்டு டார்க்னு மிக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல. அதே மாதிரி நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல விசிட் பண்ணுங்க. நேர்ல வர முடியாத கஸ்டமருக்கு வேணா நம்ம ஆன்லைன்ல பண்ணி கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வர பாருங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரிலேயே வந்து ஆஸ்தா சில்வர் ஜரி. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸோட வரும். இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் செப்பரேட்டா நீங்க வெளியே வாங்கினாலே நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாதுங்க. நம்ம அத்துலியன் சில்க்ல பாத்தீங்கன்னா saree with sequins work blouse இதோட சேர்த்தியே உங்களுக்கு டூ செவன்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு போனால் எவ்வளோ சேல் பண்ணலாங்க?
இதை வாங்கிட்டு போனீங்கன்னா தாராளமா நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ணலாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் சில்க். இது டிசைன்ஸ் பாருங்க, லீஃப் டிசைன் வந்துரும். இதுல கலர் சார்ட் பாருங்க, எட்டு கலர்ஸ் வரும். எட்டுமே பாத்தீங்கன்னா லைட் கலர் தான். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட வரும். இந்த மாதிரி டிசைன் எல்லாம் கிரேப் சில்க்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரி. இது பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் ஒர்க்கோட வரும். அது இல்லைங்க, இந்த மாதிரி பெல்ட்டோட வந்துரும். இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி மாடல் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன் ட்ரெண்டிங்ல தான் போயிட்டு இருக்கு. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா பெஸ்டான கலரா தான் இருக்கும்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா மணிப்பூரி காட்டன் தான். மணிப்பூரி காட்டன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா ஒர்க்கோட வரும், வித் ஜரி பார்டரோட வரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் வரும். எட்டுமே பாத்தீங்கன்னா லைட் டார்க்னு இருக்கும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி டிசைன் கிடைச்சாலுமே இந்த ரேட்டுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா லினன் சாரி. இது டிசைன் பாருங்க, ரிச் டிசைனா இருக்கு. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர் வரும். எட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் கலர் மேட்சிங்ல வரும். நம்ம சொல்றது பாருங்க, வீடியோல காட்டுறது சாம்பிள் மட்டும்தான் காட்டி இருக்கோம். எல்லா டிசைனும் காட்ட முடியாதுங்கனால இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா இந்த ஐட்டம் மட்டும் இல்லைங்க, இதுல பெஸ்ட் டிசைன்ஸ் என்ன இருக்கோ எல்லாமே நேர்ல வந்தீங்கன்னா ஒரு கிளான்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா கோரா முஸ்லிம் சாரி. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டரோட வந்துரும். டிசைன் பாருங்க, எம்போஸ் டிசைனோட வரும். இதோடைய பிரைஸ் சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜிம்மி சூ சாரிங்கன்னா இது பாருங்க, பிளவுஸ் இந்த மாதிரி காமனா எல்லாத்துக்கும் ஒயிட் பிளவுஸ் வந்துரும். சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனோட வரும். அது இல்லைங்க, சாரியில வித் ஜாலரோட வரும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் இருக்கு. எட்டுமே பாத்தீங்கன்னா டார்க் கலர் தான். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பட்டு சாரிலேயே பார்டர்லெஸ் சாரி வித் பிளவுஸ் ஜாலரோட வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி டிசைன் எல்லாம் பாருங்க, இது எல்லாமே நியூ அப்டேட். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப தீபாவளிக்கான கலெக்ஷன். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேஞ்சுக்கு எங்கேயும் கிடைக்காது. அப்படியே இந்த ரேஞ்சுக்கு கிடைச்சாலும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி கிரேப் சில்க் சாரி. இது பாத்தீங்கன்னா டை அண்ட் டை டிசைனோட வந்துரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா பிரைட் கலர்ஸ் தான். இந்த மாதிரி டிசைன் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப தீபாவளிக்கான கலெக்ஷன். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜோதியா கட் ஒர்க் சாரி. இது பாருங்க, சென்டர்ல சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துரும், வித் ஜாலரோட வரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங். இந்த கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெஸ்டான கலர்ஸ். பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சந்தேரி காட்டன். சந்தேரி காட்டன்லயே பாத்தீங்கன்னா பிளவுஸ் முந்தி எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, சாரியில உள்ள புட்டா ஒர்க் பாத்தீங்கன்னா பார்டருக்கு மேட்ச் பண்ணி கொடுத்திருப்பாங்க. இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் இருக்கு. எட்டுமே பாத்தீங்கன்னா பிரைட் கலர் தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்கான கலெக்ஷன் தான். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல செம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். இது பாத்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு கட் ஒர்க்கோட வந்துரும். அது மட்டும் இல்லைங்க, பிளவுஸ் பாத்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டா சீக்வன்ஸோட வந்துரும். இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் இருக்கு. எட்டுமே பாத்தீங்கன்னா எல்லாரும் வேர் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதனோட பிரைஸ் சொன்னா நம்ப மாட்டீங்க. வெளியே எங்க நீங்க சுத்துனீங்கனாலும் இந்த பிரைஸுக்கு கிடைக்காது. நம்மளுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா குபேர பட்டு சில்க் saree. இது டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரியோட வந்துரும். இதுலயும் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரைஸ் நம்ம கடையில பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது பிரைஸ் சேலஞ்ச் பண்றாங்க. நம்ம ஊர் மட்டும் இல்ல, நீங்க வெளியூர்ல போய் விசிட் பண்ணா கூட இந்த பிரைஸுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஸ்ரீ அத்துலியன் சில்க்ல பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்து பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா குபேர சாஃப்ட் சில்க் saree. இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா முந்தி வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட வரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் இருக்கு. எட்டுமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு இருக்கு. இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா நீங்க செப்பரேட்டா வெளிய வாங்கினாலே முன்னூத்தி ஐம்பது ரூபா இல்லாம வாங்க முடியாதுங்க. நம்ம சாரியோட சேர்த்தியே பாத்தீங்கன்னா சாஃப்ட் குபேர சில்க் saree வந்து வெறும் அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். தீபாவளி கலெக்ஷனை மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டோலோ சில்க் saree. Dola சில்க்னாலே வித் ஜரி பார்டரோட வந்துரும். இதுலயும் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இப்போ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த டிசைன் மட்டும் இல்ல, ஏ டு Z கலெக்ஷனும் உங்களுக்கு whatsappல சென்ட் பண்ணுவோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பல்லாக்கு டிசைன் தாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கலருக்கு மேல இருக்கு. இப்ப சாம்பிள் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சேலம் சில்க் காட்டன் saree. இது பாத்தீங்கன்னா வித் காப்பர் ஜரியோட வந்துரும். இதுலயும் டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. கஸ்டமருக்கு நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க. இப்ப சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டியிருக்கோம். எல்லா கலெக்ஷனும் நம்மளால வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க. அப்படி நேர்ல வர முடியாத கஸ்டமர் வந்து கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்ம நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிசு saree. டிசு சாரில பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் டிசைனோட வந்துரும். அது மட்டும் இல்ல, முந்தி பிளவுஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் தாங்க. தீபாவளி கலெக்ஷனை எங்க பார்க்கணும், எப்படி பெஸ்ட் பிரைஸ்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்ரீ அத்துலியன் சில்கை விசிட் பண்ணுங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷனும் இந்த மாதிரி பிரைஸ் வேற எங்கேயுமே உங்களால வாங்க முடியாதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா லைக்ரா saree. இது பாத்தீங்கன்னா ரெகுலர் வேர் saree தான். டிசைன் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதுவும் பாருங்க, நம்ம எல்லாமே சாம்பிள் மட்டும் தாங்க காட்டி இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. நான் பாத்தீங்கன்னா செட் வைஸா எடுக்கணும். இப்ப இந்த கலெக்ஷன் வேணா இந்த ஒரு பண்டல் வேணா கூட பண்ணிக்கலாங்க. பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா குபேர சாஃப்ட் சில்க் saree digital பிரிண்டோட வந்துரும். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஒர்க்கோட வந்துரும். இதனுடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் சொல்றதுதாங்க, வெறும் சாம்பிள் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. Soft silk saree with zari பார்டரோட வந்துரும். முந்தி பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வரும். Saree colours பாத்தீங்கன்னா எல்லாமே டபுள் சைட் கலர் காட்டும் உங்களுக்கு. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. இப்ப சாம்பிள் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். இது பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரிலேயே வந்து சில்வர் ஜரியோட வந்துரும். இதுலயும் பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஒர்க் இந்த மாதிரியோட. இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பாக்ஸோட வரும். டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. இப்ப நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன் தான் காட்டிட்டு இருக்கோம். இந்த ஐட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸோட வந்துரும் உங்களுக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா silk cotton saree. Silk cotton சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வித் ஜரியோட வந்துரும். அது இல்லைங்க த்ரெட்டிங்கோட வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் இருக்கு. எட்டுமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்குன்னு இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் வேணும்னா ஸ்கிரீன்ல நம்ம நம்பர் இருக்கு. அதுல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம whatsapp நம்பருக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுடுங்க. இந்த ஒரு செட் இந்த ஒரு பண்டல் வேணும்னாலும் நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் saree. இதுலயும் பாத்தீங்கன்னா மிக்ஸ் டிசைன்ல வரும். இது கட்டுக்கு பாத்தீங்கன்னா மினிமம் அஞ்சு பீஸ் எடுத்தாலே போதுங்க, உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் இருக்கும். இது மட்டும் டிசைன் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்கு. கஸ்டமர் முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதை விட இன்னும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு, பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிசு saree. டிசு saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ரேஞ்ச் எல்லாமே டபுள் சைட் காட்டும். இது பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலயும் பல்லாக்கு டிசைன் வந்திருக்கும். தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன் என்ன நீங்க கேட்டாலே பல்லாக்கு டிசைன் தாங்க. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.